என் அன்பான உறவுகளுக்கு என்னுடைய அழகான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாயு பிரச்சனைகள் இருக்கிறவங்க, செரிமான கோளாறு இருக்கிறவங்க, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக பார்க்கணும். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pirandai thuvayal. என்னடா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வித்தியாசமான டிஷ்ஷுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, முந்தைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரண்டையெல்லாம் நிறைய யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ படிப்படியாக குறைஞ்சிருச்சு. நம்ம வந்து மார்க்கெட்டில் இளம் பிரண்டையாக வந்து வாங்கிட்டு வந்துடணும் எப்போதுமே. நல்லா பிஞ்சாக அந்த பிஞ்சை வந்து இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிட்டு அதில் நார் வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கிற நார் ஃபுல்லாக உரித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அது ஸ்கின்ல படும்போதே நமக்கு கொஞ்சம் அப்படி அலர்ஜி மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி அரிப்பு மாதிரி வரும். ஸோ எப்போதுமே அந்த நாரை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. நாரை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கத்தி வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அந்த நாரை உரிச்சிடணும். உரிச்சிட்டு இந்த உரிக்கிறோம் பார்த்தீங்களா, ஸோ இந்த மாதிரி நாரை நல்லா உரிச்சுக்கோங்க. நல்லா பிஞ்சாக வாங்கினீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து உரிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸுகளாக வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த கட் பண்ணி வச்சது கூட நம்ம ஒரு 10 to 15 சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா 2-3 பூண்டு பல் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அடுப்பில் கடாயில் வச்சுட்டு நல்லெண்ணெய் இல்லை நெய் ரெண்டுமே யூஸ் பண்ணிடலாம். டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ வந்து இப்போ வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த பிரண்டை வச்சுருக்கலாம்ல, ஆல்ரெடி வச்சுருக்க அந்த பிரண்டையை நல்லா போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்க போகிறோம். ஸோ அந்த பிரண்டை வந்து நல்லா வதங்கும் போது நமக்கு வந்து ஒரு க்ரீன் வித் எல்லோவாக மாறும், லைட்டாக சாண்டில் கலரில் மாறும். அப்படி மாறுச்சு அப்படின்னா நல்லா வதங்கிருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து மாறும் பார்க்குறீங்களா, உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஸோ வந்து இப்போ அந்த கலர் மாறுதுங்களா. ஸோ இந்த மாதிரி கலர் வந்து லைட்டாக மாறும். இந்த மாறினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா மாறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இந்த தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம அடுத்தால என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சோண்டு நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ ஊற்றிட்டு கடுகு உளுந்த பருப்பு, அது கூட நம்ம ஆல்ரெடி வந்து நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் 3 இல்லை 4 பீஸ் வந்து வரமிளகாய், அதுக்கப்புறம் புளி, உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு காயப்பொடி, சரிங்களா.
கொஞ்சமாக தாளிச்சுக்கு எடுக்கண்டாமா?
இதை வந்து நம்ம எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்க போகிறோம். பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீக்கிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாயு கோளாறுலாம் சிலருக்கு இருக்கும், அவங்களுக்குலாம் பிரண்டை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அந்த காலத்தில் நிறைய பேர் பிரண்டை யூஸ் பண்ணியிருக்காங்க, ஆனால் இப்போ யாரும் யூஸ் பண்ணுறதில்ல.
எடுத்துட்டிங்களா?
ஸோ வந்து இந்த பிரண்டை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி போட்டு மிக்சியில் போட்டு நம்ம வந்து அடித்து எடுத்துக்கலாம். அந்த பிரண்டையும் நம்ம ஆல்ரெடி இந்த வெங்காயத்தை எல்லாத்தையும். ஸோ சிலருக்கு வந்து துவையலோட சட்னியாக சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை கூட வந்து நம்ம வந்து ஆல்ரெடி இந்த மிக்சியில் அரைச்சதை லைட்டாக வந்து நம்ம எப்போதும் தாளிக்கிற மாதிரி அந்த லைட்டாக போட்டு எண்ணெய் போட்டு தாளிச்சிக்கலாம்.
நல்லா நிறம் மாறினோடனே எல்லாத்தையும் ஊற்றிடணும்.
ஸோ இப்போ வந்து pirandai thuvayal இல்லை பிரண்டை சட்னி ரெடி. இதை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டெய்லி நம்ம நார்மலாக தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி அரைக்கிறத விட ஒரு நாள் இந்த மாதிரி நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு பண்ணி கொடுங்க. உண்மையிலே வந்து அவங்களுக்கும் பிடிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி கூட. குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மறக்காமல் அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாள் ஆட்டும் pirandai thuvayal இல்லை பிரண்டை சட்னி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. இப்போதைக்கு மார்க்கெட்லலாம் இப்போ வந்து பிரண்டைகள்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கூட உழவர் சந்தையில் தான் வாங்கினேன். ஸோ கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களும் வீட்டில் கூட வந்து மணி பிளான்ட் மாதிரி பிரண்டை வச்சு வளர்த்து அதை கூட நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ ஈஸியான டிஷ் தான். நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நெல்லை தமிழாஸ்.